நூறு வட்ட சோழ நாம ஆட்டாவிலே போலாம். வாங்கடி போலுங்க.
யாரா கேக்குற டோலு? நாங்களா?
பின்னால் திருப்பார் ஏர்ல அடிச்சுங்குது அலை, அது பக்கத்துல பெரிய மலை.
ஆல எங்க எங்கேயாடா?
இங்க இல்ல ஏர்ல அடிச்சுங்குது அலை, அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு அதில் தான் வச்சுக்கிறான் சாராய ஒலை.
ம் மலை இங்கதான் இருக்கிறாங்களா?
இங்க இல்ல மலை கடையில கேட்டா சொல்ற பாக்கெட் ஐம்பது ரூபாய் விலை.
வேலை
கடகரா விட்டு தொலை.
ஏன்டா கால தாமதம் கேட்ட ஏதோ கட்டுக்கதை சொல்லிட்டேன்.
சரி விடுமா.
ஆமா, அணி திரும்ப நம்ம கூட வர வேண்டிய சுனாமி எங்க போயிட்டா?
ஏய்
அடி போடி அஞ்ச காத்துங்களா
உன்னை ஒரே சொருவா சொருவனா தான் அடங்க போறேன்.
எப்பமா சொரு பாரா
பொழுது வெடித்து சொருவிட்டேன்.
நான் வெடிகாலமா சொல்றேன்,
ஒருத்த ஆள் ஏமாத்தா சொருடா.
உம்மால ஒரே சொல்லுதான்.
டேய் அட யா தோமா யா தோமா ஆள் ஏமாத்தா சொருவேன்
ஏய் என்னடியா என்னங்கடியா உம்மால ஒரே சொல்லுதான்.
தொட்டை பாலாடி தோமா. ஓ அடா யாக்கு
பிச்சை முடுவா பிச்சை. ஏய் ஏன் உன்னை அசிங்கமா இருந்தா அப்படியே அழுக்கா தூங்குற?
அப்படியே என் குடும்பத்துக்கு கத்தவனு.
அப்படி சொல்லு.
ஓ என்கிட்ட வச்சு ரொம்ப மோசமான பையன்.
ஓஹோ, என்ன லக்கா மாட்டிக்கிச்சா? ஏய் ஏய்
ஹாய் மாமா, எங்க மாமா கையில எங்க ஆறு உயிர் மாமா. மாமா கண்ணாடி மாமா, மாமா I love you.
என் மாமா கைக்காரு.
அப்படியா? உங்க மாமா பேர் என்ன?
என் மாமா பேர் சொல்லக்கூடாது, அவர் என்ன பண்றது?
அப்படியா?
அவர் நம்ம எல்லாம் பழக்கமான ஆள். எங்க அண்ணன் ஆறு உயர் அண்ணன்.
சரி சரி சரி.
மாமா சாப்பிட்டியா? மாமா வா மாமா. மாமா இப்பதான் வரீங்களா? ஏன் மாமா தானி வரீங்க மாமா?
ஏய், சின்ன பசங்களை பார்த்தாவே உன் கட்டைக்கு ஆக மாட்டேங்குது.
என் மாமா தான் சொல்றேன், வேற என்ன சொல்றான் அவனை?
குழந்தை அவனை போய் மாமான்ற
அவனை பார்த்து பின்னாடி போடுவான். ஏன்னா அப்படியே ஆணு பாரு போறான் அப்படியே.
ஏன் அந்த மாதிரி பாக்குறான்?
ஆப்பிள் என் மேல ஒரு அம்பு உனக்கு.
அம்பு
அன்பு என்ன
ஏமா உங்க எல்லாரும் கொட்டா உள்ள தள்ளி நல்லா கும்பிடுறோமா?
தள்ளு
ஏமா
குமரி கூட வாரி எடுத்து போய் கொட்டு வந்துரு.
இல்லையம்மா, உங்களை அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறேம்மா.
என்ன பருவத காலதாமதம்.
எங்க தாத்தாக்கு உடும்பு செய்யல உடும்பு உடும்பு
உங்க தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லை. என்னடி செய்த?
பத்து லிட்டர் பால் வாங்கி வந்து அது ஒரு லிட்டர் நல்ல சொன்ன காய வச்சு
வாங்கி வந்து காய வச்சு
உரல்ல கொட்டி நல்லா ருப்பிய.
இந்த தூமை என்ன தான் பண்றது?
ஏய் என்னடியா
ஏன்னா பாலடா உரல போட்டு இருப்பாங்க.
யாடியா உரல உள்ள விட்டுட்டு அப்படியே ருப்பி கிடக்க மாட்டாங்க.
உன்னை ஒரு நாள் இருக்கு பொண்ணையா தூமா.
உன்னை ஒரு நாள் ருப்பி கண்ணாடி மாமால தள்ளி போறான்.
ஓ என்னடா பையா, நான் மோசமான பொண்ணு.
என்னடியா பிச்சு விடுவ பிச்சு.
என் முகலை பூரா விட்டு ஆடி போகணும் நானு, பூரா விட்டு ஆடி போகணும் நானு.
என்னது விடுவ? என் காதுல வேற மாதிரி கேச்சு.
ஆமா ஆ என்ன மாமா நல்லா கேட்டா?
நல்லா தூக்காது மாமனுக்கு.
எங்க மாமா போட்டா இருக்கிறாரா செல்லுல?
அவர் போட்டா இறங்கிட்டோம் விடு.
ஆ அதான் என்ன போட்டா போட்டா கீழே.
போட்டா போட்டா இறங்கிட்டோம்.
ஆ ஏமா நல்லா சுண்ட காய வச்சு என் தாத்தா வாய்ச்சாரு சொன்ன அப்படியே
என்னடி காய வச்சு எப்படி திறந்தாரு?
மொத அகலம் தருகிறான் பாரு.
அகாண்ட காவேரி எங்க இருக்குது? அங்க தண்ணி மாதிரி.
கொஞ்சமான ஆளுங்கிறா பாரு.
என்னம்மா வாயில விடுறா?
நீ வாயை காட்டினா இருந்து போனா நான் வாயில தான் விடுவான்.
மூக்காட்டினா மூக்கல விடுவான்,
பாதை காட்டினா
காது உள்ள விடுவான். விரலடியா விரலு விரலு.
தோட்டம் போல இப்படி எல்லாம் பேசுங்க.
ஏய் பிச்சு விடுவ பிச்சிய.
ஏ விரல விடுவான்னு சொன்ன.
அப்படி சொல்றேன் எந்த காட்டியா சுண்ட காய வச்சு என் தாத்தா வாயில பால் ஊத்துறது ரொம்ப கால தாமதாயி போச்சுமா.
என்ன ஏண்டி ஒரு பெண்களாக பிறந்தால் அச்சம்,
நாய்
மெதா அப்படி பிடிக்கும் போதே
ஞானம், மடம், பயர்ப்பு நான்கு குணங்கள் இருக்கணும். ஏதாச்சும் இடத்துல இருக்குதா?
என்கிட்ட இருந்த எந்த காட்டியா அச்சம், ஞானம், மடம், பயிப்பு.
என்னது? அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு.
கலாய் பைப்பு, பிவிசி பைப்பு, வாஸ் பைப்பு,
ஆனா ஓசு பைப்புங்க தானே இருக்குது. ஃபுட்பாலு, சாற்று, மோட்ரு, மொத்த பிளாஞ்சி மொத்தம் இங்கதான் இங்க தாங்குது.
பிளாஞ்சி லதரு. ஏய் யார் அவ கலாய் பைப்பு வார்த்தா?
டேய் அடையா தோமா
கலாய் பைப்புடியா?
யாரா பார்த்து என்ன பார்த்தா கோத்தாங்க.
சொல்றான் அவள மொம்மல நீக்கு ஒரே
டேய் என் மாவன வாடாயா தோமா.
கிட்ட வாடி.
டேய் வாடாயா தோமா.
ஏய் ஏய் அப்படியே துணி தூக்கின வாடி மம்மால ஒரே சோறு தான்.
டேய் வாடாயா தோமா. டேய் வாடாயா தோமா வாடா.
அமைதியா
என்ன ஆம்பளை நினைப்பா?
உன்னை அவன் ஏன் துணி தூக்கி வரான்?
ஐயா அமைதியா இரு.
அவன் போட்டா போட்டா போட்டான்
ஏய் அமைதியா இருக்கணும்.
ஏ இருக்குது ரெண்டு கொட்டை.
அவன் பண்ணாட்டான்.
வாயில தந்த உடச்சிடுவேன்.
அப்ப வாய் வாய் தர.
வாயில பல்லு இருக்கிறது சொல்லிட்டேன், கொட்டி போடும்.
ஆ முதல்ல நீ முதல்ல நீ அடங்க முதல்ல உன் பல்லுதான் கொட்டணும் முதல்ல உன்ன.
என்ன ஏண்டா ஆல்ரெடி பல்லு கொட்டுறாம.
ஆ ஆஹா என்னடியா?
சரி சரி அதெல்லாம் ஏண்டி மறந்து விட்டு.
ஆமாடியா, நல்லா ஏசினோ பூச்சி மறிக்கிறா போரு, ஜீப்னா பூச்சி வாவா.
ஏண்டி ஆன உடனே யாராவது கேட்டாங்களா உன்னை ஊரு ஊருக்கு?
ஆ அவன் கேனோட நான் சொல்லதால.
ஏன் சொல்ற, எதுக்கு சொல்ற?
ஆ ஆ ஆ ஆ
ஊருக்காரங்க எதனா கேட்டாங்களா? உடம்புல ஆயிரத்தி எட்டு நோய் இருக்குது, வந்த உடனே ஒரு மாத்திரை போடுறா, வந்த உடனே ஒரு டானிக் ஊத்துறா, அதெல்லாம் வச்சுக்கணும் என்ன போய் டீ பண்ண ஓடுற?
ஆ ஆ ஆ தானி வேலை தானி நீ தானே ஊத்திக்கிற டெய்லியும்.
ஏய் அது மனக்கவலைக்குடி.
ஆ அடி அந்த காலத்து மன காலத்துல ஊத்திக்கிறா.
ஆமா என்ன ஆமாடி, நீ ஊத்து.
அடி ஆச்சி நான் ஊத்த மாட்டேன்.
ஏய் ஒரு ஒரு படம் ஊத்துவாங்கடி.
இரண்டி மூமாடு விடுண்டி.
ஓ
ஆ அதான் அதேதான் ரொம்ப வெளியில மெல்லில ரொம்ப பேசாதவா.
ஏடி அதுல விட்டு தள்ளு.
ஆடி என்னடி பொம்பளை இல்ல, நான் லேடிஸ்.
ஏடி நீ ஒரு பொம்பளை தானே? வேறே அப்படியா?
அதேதான்.
லேடிஸ் என்றால் என்ன?
ஆ நீ பொம்பளை.
லேடிஸ்க்கு முதல்ல பில்டிங் தெரியுமா?
ஆ தெரியாதா? தெரியாது.
அப்ப அந்த வார்த்தை பேசவே கூடாது பேட்டா.
ஆ சரி விடு. பேட்டா பேட்டா பாலு நீ சக்காத்தி என்னடி?
சரி அதை விட்டு தள்ளு. ஏண்டி உங்க கட்டில ஈனமான சூடு சொல்ற எதுவுமே கிடையாது.
அதான் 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 இல்லையே, அதான் இல்லாதான் நான் கொட்டாவில் விளாண்டு பேசிக்கிறேன்.
ஏன் அப்புறம் ஏண்டா நீயா பேசிக்கு போற?
ஓ ஐயோ, அவன் ஏமா சும்மா துணி தூக்கி நடக்கிறா?
ஏய் நீ தான் சம சம துணி தூக்குறியா?
இல்லடா துட்டு ஊத்து தூக்குறியா?
ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து
ஏய்
அவன் எங்க கை கையா தோமா ஆளு அவன சொல்றேன் கை சொல்றேன்.
சொல்லு. அம்மா கிட்ட வாடி, ஒரே சோறுமா வாடி.
ஆ
ஏண்டி நீ துணிய துணிய தூக்குறே, இந்த பையன் உன்னை கீழே குனிச்சு பாக்குறான்டி.
ஆ
அவன் குடிச்சு அவன் பாக்குறான், உங்களுக்கு ஆடி போறான்.
டேய்
இல்ல அவன் குடிச்சு அவன் பாக்குறான்.
சும்மா ராயா தோமா.
அப்படி என்னதான் வச்சிருக்க உள்ள?
அவன் அப்பா அம்மா என் பேசி வராமா அவன்.
ஐயோ ஏன் தான் இப்படி புலம்பி கிடக்குறேன்னு தெரியல.
ஆ சரியம்மா போறியம்மா.
ஏண்டி நான் தானே சொல்லுவாங்க.
நீ தானே சிலுக்கு. ஆ
சிலுக்குன்னு சொன்னதா தப்பு உனக்கு.
சரி அதெல்லாம் போகட்டும்.
அதை விட்டு நீ
அந்த கதை அப்படியே வீடு.
சரி.
ஒரு பெண்களாக பிறகு எத்தனை ஒரே பொட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஏம்மா நீங்கெல்லாம் உத்தி முழுகெல்லாம் ஒரு பொட்டு, நான் பட்டினி நான் பட்டினி நான்
ஏன் நாலு பொட்டு வச்சுருக்கிறேன். ஏண்டி ஒரு பொட்டு
அங்க அடிக்காத தையல் விட்டுக்குவோம்.
அதனால
அதனாலதான் பொட்டு நான் பலாத்திர முடியா நான் காட்டிங்களா?
நீ பத்தினியோ நீ இந்த ஊர்ல மொட்டை பசங்க எத்தினியோ?
ஆ ஏய் அவெல்லாம் மொட்டை பையன் சொல்லாத,
மொட்டை மொட்டை ரசிக்கிறாங்க,
ஏண்டி
எல்லாம் எங்க மாமா மாருங்க.
பொங்க தள்ளி விடுவாங்க.
உனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லையா?
அண்ணன் தம்பி தான் அந்த காலத்துல என்ன போய்க்க முடியுமா?
இருக்கவே முடியாது.
முடியாது முடியாது.
மாமா மட்டும் தான் போய்க்க முடியும். வாடி ஏமா ஐயா நல்லா ஜெயமா இருக்குது, சிலுக்குறீங்க
எந்த ஷாம்பு யூஸ் பண்ற? இவ்வளவு பல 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 பலன்னு அழகா இருக்கு.
நல்லா சூப்பரா இருக்குதா?
ஏ செம்மையா இருக்குடி.
அப்படியே சொல்ற.
ஆமா.
என்னடா மாடு சனிக்கு வந்துச்சா?
கொண்டு போய் சேனை ஊசி போடு.
மாடு சனிக்கு வந்து மேல கை வச்சா அப்படியா?
சேனை கேட்டு
ஏமா பெரிய இம்சா போச்சு உன்னா கூட.
என்னய்யா?
உன் கூந்தல் என்ன போட்டு கத்துற? நல்லா பல பல பலன்னு.
என்னுடைய கூந்தலுக்கா ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் யூஸ் பண்றேன்.
ஆ என்னதான் எட்ட செவுரா
எங்க சவுரு?
யார் அவன் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்புடி ஷாம்பு.
இந்த வெள்ளை கச்ச கொய கொயா பிச்சை பிச்சானுக்குதா அச்சா பாரா
அதே தான்.
ஏய், அந்த ஷாம்பு தானே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நல்லா கசன நுர வந்து
குபில் குபில் வரும்.
வேணும்னா அந்த ஷாம்பு நீ வாங்கி யூஸ் பண்ணி பாரு, நுர வந்தவனுக்கு நல்லா தெரியும்.
உன்னுடைய வார்த்தை மீறி இருந்தா உன்னுடைய வார்த்தை நான் தினந்தோறும் கேட்பியம்மா.
இல்ல ஆணை தினம் எங்க செல்வது வழக்கம்?
திண்டிவனம் போ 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 மொத்தம் ஆதிரி.
ஏ மலர் உன புறப்பட போகலாம்.